ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா sapota மரம் தான். இது நாங்கள் வீட்டிலே பக்கத்துலேயே ஒரு சின்ன இடத்துல வந்து வச்சுருக்குறோம். ஒரே மரம் தான் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக பெருசாக வளர்ந்து நம்மளுக்கு இவ்வளோ காய் வந்து கொடுத்துருக்கு. இது எல்லாமே இப்போ தான் காய் வந்து வச்சுருக்குது. இது நல்லா பழுத்ததுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வந்து பொறிச்சிக்கலாம். இத்தனை காயும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஒரு மரத்துலேயே கிடைக்கிதுன்னா பாருங்கள். இப்போ இதெல்லாம் சின்னதாக இருக்குது, நம்மளுக்கு பெருசாச்சுன்னா இன்னும் சூப்பராக ஸ்வீட்டாக இருக்கும். ஆல்ரெடி இதில் வந்து கொஞ்சம் சிலது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, நாங்கள் அதை பொறிச்சு வச்சுருக்கோம். ஒன்று சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்தது. ஃபுல்லும் நம்மளுக்கு தான் இந்த காய்கள். இந்த காய் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் ரொம்பவே பெருசாக இருக்கும் பார்க்க. இது வந்து நம்ம நேச்சுரலாக வந்து ஒரு மரத்தை வச்சே இவ்வளோ நம்ம காயை வந்து எடுத்துக்கலாம். மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ந தண்ணி நல்லா ஊற்றி இது நல்லா வள வளர்த்தா நம்ம வீட்டு பக்கத்துலேயே பெருசாகி ஒரு மரம் இருக்கும். மரம் வந்து ரொம்ப காற்றெல்லாம் கொடுக்கும், நம்மளுக்கு நல்லது. மரம் வளர்த்து நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு சப்போட்டா வேணும்னா ஒரு மரம் வளர்த்தி பாருங்கள். நம்மளுக்கு ஒரு இலையில இருந்து ஒரு மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கொடுக்கும். அப்போ இத்தனை லீஃபும் நம்மளுக்கு எ எவ்வளோ கொடுக்கும் நீங்களே நினச்சி பாருங்கள். இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஆக்சிஜன் கொடுக்கும். நாங்கள் பாதி மட்டும் பழுத்ததை மட்டும் கொஞ்சமாக பொறிச்சு வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா மீதி எல்லாமே வந்து பெருசானதுக்கப்புறம் நம்ம தான் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து பொறிச்சு வச்சுருக்கோம். யார் யார் வீட்டில் என்னென்ன மரம் இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு பக்கத்துலேயே நாங்கள் வந்து முருங்கை மரமும் இது வந்து வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ கீரை வந்து நிறைய நம்ம வந்து கீரை சாப்பிட்டா இப்போல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம ஈஸியாக பொறிச்சு செஞ்சுக்கலாம். இந்த முருங்கை மர பூ கூட நம்ம வந்து முட்டை போட்டு வறுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ஒவ்வொரு மரம் வளர்த்தி பாருங்கள்.